Om Sairam. என் அன்பு குழந்தையே, சட்டென என் கரங்களை தொட்டுவிடு தங்கமே. வரும் வியாழக்கிழமை மிக பெரிய அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரப்போகிறது தங்கமே. குழந்தையே, வாழ்க்கை எல்லாவற்றிற்கும் ஒரு மாற்று வைத்துள்ளது. அது நமக்கு பிடித்திருக்கிறதா இல்லையா என்பதை பற்றியெல்லாம் அதற்கு கவலை இல்லை. சூழ்நிலைக்கு ஏற்ப நீ உன் மனதை திடப்படுத்திக் கொள்ளணும். இரண்டு வார்த்தை பேச வேண்டிய இடத்தில் அதிகம் பேசுவது தவறு. ஆலோசனை கூறும்போது உன் கருத்தை பிறரிடம் கூறி சொல்ல இருப்பது சொல்ல சொல்வது தவறு. அதே போல் நேர்மையாக பயணித்து தோற்பதும் முடிந்தவரை போராடிய பின் தோற்பதும் வெற்றி பெற்றதுக்குத்தான் சமம் என்று அர்த்தம் கொண்டு மீண்டும் மீண்டும் முயற்சி செஞ்சு கொண்டே இரு தங்கமே. நீ என் பிள்ளை. முயற்சி, உழைப்பு, பயிற்சி உனக்கு அத்தனையும் இருக்க வேண்டும். சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது. எதிர்மறை எண்ணங்கள் இருக்கக்கூடாது. எதிர்மறை வார்த்தைகளும் உன் வாயில் வரக்கூடாது. உனக்கு வேண்டியதை பிறரிடம் இருந்து எதிர்பார்த்தால் அது எப்போதும் கிடைக்காது. உனக்கு வேண்டியதை நீதான் முயற்சி செய்து அடையணும். வெற்றியோ தோல்வியோ என்பது வாதம் அல்ல தங்கமே. வெற்றியா தோல்வியா என்பதல்ல வாதம். ஆடுகளத்தில் இருக்கிறாதா இருக்கிறாயா என்பதை மட்டும்தான் நீ அடிக்கடி உறுதிப்படுத்திக் கொள்ளணும் தங்கமே. யோசித்துப்பார். உயரே தொங்கும் மாங்காய்க்காக கல்லுடைத்து கல்லுடைக்கும் கல்லில் எரியும் சிறுவனை கவனித்துப்பார். எரியும் கற்கள் தோல்வியை தழுவுகின்றனவே என்று கைவிட்டு போவதில்லை அவன். கடைசியில் ஒரு காயாவது அவன் கைகளில் விழும். அதுவரை களைப்படுவதில்லை. அதுவரை அவன் களைப்படைய மாட்டான். அவனுடைய கரமும் சரி, மனமும் சரி. அதுபோல் உன் தோல்விகளையே கற்கலா கற்களாக்கி கவனம் சிதறாமல் வெற்றிக்கனியை குறிபார்த்து எறிய கற்றுக்கொள். எத்தனை முறை கல்லெறியப்படுகிறது என்பதல்ல கணக்கு, கனி கைவசப்படுகிறதா என்பதில் இருக்க வேண்டும் உன் கவனம். வெற்றியை கொண்டாட எவராலும் முடியும். தோல்வியை ஏற்று துவளாதிருக்க ஒரு சிலரால் மட்டும்தான் முடியும். அந்த சிலரில் ஒருவனாக நீ இருந்தால் வெற்றி கோப்பை விரைவிலேயே உன் கையில் கிடைத்துவிடும். வெற்றி முழக்கம் உன் வீட்டு கதவை தட்டும். செல்வமே, நீ என் பிள்ளை. வைராக்கியத்தை வளர்த்துக்கொள். இந்த வைராக்கியம் என்ற தன்மையை பெற நம்பிக்கை, நேர்மை, பொறுமை, சகிப்புத்தன்மை ஆகியவற்றை நீ வளர்த்து கொண்டே இருக்கணும். இவற்றையெல்லாம் கடைபிடித்து என்னிடம் முழுமையாக உள்ள உன்னை ஒப்படைத்தால் நான் எப்போதும் இந்த சாயி உனக்கு சேவகனாக இருக்க விரும்புவேன் தங்கமே. ஒரு மனிதன் வாழ்க்கை வாழ அவசியமான விஷயங்கள் இருப்பது போல வாழ்க்கையில் சந்திக்க, அதை கடந்து செல்ல, அதை எதிர்கொள்ள அவர்களுக்கு அடிப்படை அடிப்படையான தேவை அன்பு, நம்பிக்கை, பொறுமை, நேர்மை, விடாமுயற்சி. ஒரு கடினமான சூழலை கடக்க ஒருவருக்கு நீடித்த நம்பிக்கையும் குறையாத பொறுமையும் மிக முக்கியமான தேவை தங்கமே. உன் வாழ்க்கையில் உன்னை தலைகீழாக மாற்றும் சூழல் வந்து இருக்கலாம்.
அது உன்னை நடுங்க வைத்து உன்னை பாடாய் படுத்தி இருக்கலாம். ஆனால் முயற்சி செய்து முயன்று மீண்டு வருவேன் என்ற நம்பிக்கை இழக்காமல் பொறுமையோடு அந்த சூழல் நிரந்தரமானது அல்ல என்ற நேர்மறை எண்ணத்தில் நீ எதிர்கொள்ளணும் தங்கமே. அப்படி ஒருவர் நம்பிக்கை இழந்து நிர்கதியாக இருக்கும் சூழலில் அந்த ஆன்மா என்னை நோக்கச் செய்கிறது. நம்பிக்கை என் வார்த்தைகளால் நான் கொடுக்கிறேன். அதை அவர் மனதில் பதிய, அவர் மனம் ஆனந்தமடைய சின்ன சின்ன லீலைகளாக நடத்தி நம்பிக்கையை ஊர்ஜிதப்படுத்தி அதிகமாக்குவேன் தங்கமே. உன் சாய் தண்ணீரால் தீபமேற்ற நான் என் குருவின் மீதுள்ள நம்பிக்கையால் வேண்டி செய்தேனே, விளக்குகள் ஒளி பெற்றதே. அதே போல் உன்னிடத்தில் என்னை நம்புவதற்கு சில விஷயங்களை நடத்தி உன் ஆமா ஆன்மாவுடன் தான் நான் இருக்கிறேன் என்ற உண்மையை வெளிப்படுத்தி உன்னை இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து இந்த சாயப்பா விடுவிப்பேன் தங்கமே. உன் மனதில் இப்போவெல்லாம் எக்கச்சக்க வினாக்கள் தான் எழுந்து கொண்டே இருக்கிறது. என்னை கேள்வி கேட்டுக்கொண்டே தான் இருக்கிறாய். உன்னுடைய மூன்று காலங்களில் நடந்த அனைத்தும் உன் மனதில் அதிகமான வினாக்களை ஏற்படுத்த தூண்டுகோலாக இருக்கிறது. அத்தனை கேள்விகளுடன் எதிர்காலம் பற்றிய படபடப்பு உன் மனதில் உன்னை மருகச் செய்கிறதை நான் உணர்ந்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் இவையெல்லாம் தேவையற்ற கேள்விகள் தங்கமே. உன் கேள்வி என்பது உன் தேவைகளுக்காக இருக்கிறது. அது உன்னிடத்தில் நீ கேள்வி எழுப்பாமலேயே வந்து சேரும். இருந்தாலும் உன்னுடைய கேள்விகள் ஆத்மார்த்தமாக இருக்கின்றது. காயம் தான் பட்டாலும் வலி என்ற மற்றவர்கள் பட்டாலும் வலிதான். யார் பட்டாலும் காயம்தான், யார் பட்டாலும் வேதனைதான். ஒருவருக்கொருவர் மாற்றிக் கொடுக்கிறார்கள் என்ற கேள்விகளுக்கு ஒரே பதில் கர்மாதான். செல்வமே, பூட்டிய வீட்டைத்தான் திறந்து வைக்க முடியும். அதே போல்தான் வாழ்க்கையில் சில கதவுகள் தாடிடப்பட்டு இருக்கும், தாழ்பால் போட்டு இருக்கும். அவைகள் மூடப்படுவதற்கல்ல, வீடு வாசலாக திறந்து வைப்பதற்காகத்தான். ஒரு காயத்தால் தான் எல்லோருடைய வாழ்க்கையை புரிந்து கொள்ள முடியும். உண்மைதானே? காயம்பட்டவருக்கு வலி, அந்த வலியிலிருந்து மீண்டு வர வேண்டும். அதில் அவர்களுக்கு ஏற்படும் அனுபவம் கூட ஒரு பாடம் தானே. வலி கொடுத்தவர்கள் தன் தப்பை நினைத்து வருந்தும் காலம் நிச்சயமாக இருக்கும். அவற்றால் அவர்கள் சந்திக்கும் வினைகள், அதில் அவர் தன் தவறை உணர்ந்து பக்குவம் அடையும் போது அது ஒரு அனுபவம். அதுதான் தங்கமே பாடம். நாம் என்ன செய்கிறோமோ அதுவே நமக்கு வந்து சேரும். நல்லதோ கெட்டதோ எல்லாம் ஒரு பாதையில் ஏற்படும் இருவழி பயணமாக இருக்கும் எதிர்முனை பயணம். அந்த பயணத்தை நீ முடிக்கப் போகிறாய். இனி எல்லா வெற்றிகளும் உன்னை வந்து சேரும். வரும் வியாழக்கிழமை ஒட்டு மொத்தமாக உன் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும். என் கரங்களை பற்றி விட்டாய் அல்லவா? உனக்கு நல்லது நடக்கத்தான் போகிறது. அதை நடத்தி வைக்கத்தான் நான் உன் வீட்டிற்கு வந்து வியாழக்கிழமை அதை முடித்து தருவேன் என்று சொல்ல வந்தேன் தங்கமே. உனக்கு நல்லதானது விரைவில் நடந்தே தீரும். இது உன் அப்பாவின் ஆசீர்வாதம் தங்கமே, உத்தரவு தங்கமே, அன்பு கட்டளை தங்கமே, சுப வாக்கு, சத்திய வாக்கு, நீ எப்படி வேண்டும்னாலும் எடுத்துக்கோ.
ஆனால் அந்த நாள் நீ நடக்கப் போவதை பார்த்து வியப்பாய். உனக்கான வியாழன், உன் சாயினுடைய வியாழன். என்னிடம் நம்பிக்கை வைத்த உன்னை நான் வெறுங்கையாக அனுப்பிவிடுவேனா? மிகப்பெரிய அதிர்ஷ்டம். இழந்த அனைத்தையும் ஒட்டுமொத்தமாக பெறப்போகிறாய். நீ இத்தனை நாள் செய்த புண்ணியம் எதுவும் வீணாகப் போவதில்லை. நீ செய்த அனைத்து புண்ணியத்திற்கும் உனக்கு தேவையானதை நீ என்னிடமிருந்து பெற்றுக்கொள் தங்கமே. நீ என்னிடம் உன் மனதால் வேண்டுகின்ற வேண்டுதல்கள் எல்லாம் நீ வாய் திறந்து கேட்டால்தான் எனக்கு தெரியுமா என்ன? ஒருவேளை நீ வாய் திறந்து கேட்டால்தான் சாயி நமக்கு கொடுப்பார் என்று நினைத்தாயா? அப்படியெல்லாம் எண்ணி விடாதே. உன் ஆசையும் என்னையும் எண்ணங்களையும் எண்ணங்களையும் நான் அறிந்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னுடைய மனதில் நீ நினைப்பது உன்னுடைய எல்லா செயல்களுக்கும் நானாகவே இருக்கும் பட்சத்தில், இந்த சாயி இருக்கும் பட்சத்தில் உன்னுடைய எண்ணங்கள் எப்படி எனக்கு தெரியாமல் இருக்கும்? கண்மணியே, நீ யாரையும் சார்ந்திருக்கக்கூடாது. உனக்கு தேவையான ஒவ்வொரு செயலையும் உன் அப்பாவாகிய நான் இருக்கும்போது என் மீது முழு நம்பிக்கையை வைத்துவிட்டு அதை நீயே செய்ய முடிவிடாதே. நான் உன் முன்னே சென்று நடத்தி கொண்டே இருப்பேன். ஏன் தெரியுமா? என் அன்பான பிள்ளை, என் செல்ல பிள்ளை, என் தங்க பிள்ளை, நீ நொடிக்கு ஒரு முறை என் சாய் இருக்கிறார், என் சாய் இருக்கிறார் என்று பணிந்து பணிந்து என்னை பாதம் பற்றி என் கரத்தை பிடித்து என்னை நம்பி என்னுடைய நாமத்தையும் சொல்கிறாய், அழைக்கிறாய் என்று எனக்கு தெரியும். அதை நான் அறிந்து கொண்டுதான் இருக்கிறேன். அதனால் தான் உன் வாழ்வு பிரகாசமாக ஜொலிக்கப் போகிறது. பொன்மயமாக உன் வாழ்வை மிளிரச் செய்ய போகிறேன். வரும் வியாழக்கிழமை மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. மகிழ்வோடு காத்திரு. அதை அனுபவிக்க மகிழ்வோடு எதிர்பார்த்து காத்திரு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.